ஹாய், வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக எப்படி போலி பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்திங்கன்னா பருப்பு போலி எப்படி வந்து பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து எந்த அளவில் உங்களுக்கு பருப்பு எடுக்கணும், அதே மாதிரி எந்த அளவுக்கு வெல்லம் எடுக்கணும், எந்த மாதிரி நீங்கள் மாவு கலந்தால் உங்களுக்கு கரெக்டாக போலி தட்டை வரும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க இல்லையா, அந்த மாதிரி பர்ஃபெக்டாக எப்படி பண்ணலாங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். மறக்காமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். இந்த போலி பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து ரொம்பவே பிடிச்சமான ஸ்வீட்னு சொல்லலாம். அதை எப்படி ஈஸியாக பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட் ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நாம் போலிக்கு தேவையான மாவு அதில் கலந்துக்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு கப் மைதா மாவு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நாம் சேர்க்க போகிற இந்த ஒரு மேஜிக் பொருள் தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக போலி தட்டுறதுக்கு உதவியாக இருக்க போகுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிரோட்டி ரவை. அதாவது ரொம்ப நைஸாக இருக்கும். நம்ம நார்மல் உப்புமா பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற ரவையை விட ரொம்பவே நைஸாக இருக்கும். கடைகளில் நீங்கள் வந்து சிரோட்டி ரவைன்னு கேட்டால் உங்களுக்கு கொடுப்பாங்க. சப்போஸ் உங்களுக்கு இந்த ரவை கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் வீட்டில் உப்புமா பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற ரவையை கொஞ்சம் நைஸாக மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அந்த ரவையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். சிரோட்டி ரவை பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ரொம்பவே நைஸாக இருக்கும். நாம் வந்து ஒரு கப் மைதா எடுத்திருக்கோம் இல்லையா, அதுக்கு வந்து 1/4 கப் அளவுக்கு இந்த ரவை சேர்த்து நம்ம நல்லா கலந்துக்க போகிறோம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கலாம். அந்த மாவுக்கு வேண்டிய உப்பு ஜஸ்ட்டு ஒரு பிஞ்ச் போதும், ரொம்ப ஜாஸ்தி வேண்டாம். அது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஆட் பண்ண உப்பும் மஞ்சளும் அந்த மாவு கூட நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்க்க போகிறோம். எண்ணெய் வந்து நீங்கள் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா ரீஃபைண்ட் ஆயில் அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எண்ணெய் விட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் வந்து நம்ம எந்த பொருளுக்கு அப்புறம் எந்த பொருள் சேர்க்கிறோங்கிறது வந்து ரொம்பவே முக்கியம். இந்த விஷயத்தை நீங்களும் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களுமே ஒரு பர்ஃபெக்டான போலி பண்ண முடியும். எண்ணெய் விட்டு இப்போ மாவு நல்லா கலந்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். தண்ணி சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் மாவு கலங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு கரெக்டான பதம் இருக்கும். சப்போஸ் நீங்கள் தண்ணி ஜாஸ்தியாக ஆட் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சமாக மைதா மாவு சேர்த்து நீங்கள் அதை கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட போலி மாவு ரெடியாக இருக்குது. இப்போ அது மேலே கொஞ்சமாக ஆயில் தடவிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் நம்ம அப்படியே வச்சிடலாம். 2 ஹவர்ஸ் ஊறினா உங்களுக்கு வந்து அந்த மாவு கரெக்டாக ஊறி இருக்கும். போலி தட்டும்போது உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த மாவு மேலே கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி மூடி வச்சிடலாம். ஒரு 2 ஹவர்ஸ்க்கு அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா பருப்பு போலிக்கு தேவையான அந்த பூரணம் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி பூரணம் பண்ணுறதுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் துவரம்பருப்பு கூட யூஸ் பண்ணி நீங்கள் இந்த போலி பண்ணலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் வந்து 1 கப் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குக்கரில் போட்டு தேவையான அளவு தண்ணி வச்சுட்டு ஒரு 2 விசில் வர வரைக்கும் நீங்கள் விட்டிங்கன்னா கரெக்டாக வெந்திருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நாம் ஏற்கனவே ஊற வச்ச பருப்பு இருக்கு இல்லையா, அதை குக்கரில் போட்டு நாம் வந்து வேக வச்சிடலாம். நீங்கள் வந்து துவரம்பருப்பு யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி சாம்பாருக்கு வேக வைக்கிற மாதிரி குழைவாக வேக வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு தண்ணியும் விட்டாச்சு. இப்போ வந்து குக்கரை மூடிட்டு ஒரு 2 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். தேங்காய் போலி கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த பருப்பு போலி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் எடுக்கும். ஏன்னு பார்த்திங்கன்னா நாம் வந்து பருப்பை வந்து வேக வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது பருப்பு ஆறுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஆனால் தேங்காய் போலிக்கு வந்து உங்களுக்கு ஈஸியாக தேங்காவும் வெல்லமும் இருந்தால் போதும், ஈஸியாக வந்து நீங்கள் பூரணம் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம பருப்பு வந்து நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து அதை வடிய போட்டுடலாம். இந்த பருப்பு வந்து நல்லா சூடு ஆறட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் வந்து தேவையான அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு கொஞ்சமாக அந்த வெல்லம் மெல்ட் ஆகிறதுக்கு வேண்டிய அளவுக்கு தண்ணி விட்டால் போதும். அந்த அளவுக்கு தண்ணி விட்டு அது நல்லா மெல்ட் ஆகட்டும். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பருப்பு ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு நாம் வந்து இந்த வெல்லம் சிரப்பில் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா பருப்பு வந்து நல்லா சூடு ஆறிடுச்சு. நாம் வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக இருக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சிருக்கு. அதில் வந்து நாம் அரைச்சி எடுத்த அந்த கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் சூடு ஆறட்டும். அதுக்கப்புறம் இது எல்லாமே சேர்த்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஏலக்காய் பொடியும் சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம பூரணம் ரெடியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாவு இருக்கு இல்லையா, இதை வந்து சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி நாம் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு போலி தட்டும்போது ஈஸியாக இருக்கும். பேலன்ஸ் இருக்க எல்லா மாவையும் இதே மாதிரி உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் பால்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மேல் மாவு ரெடியாக இருக்குது. இப்போ அதை யூஸ் பண்ணி எப்படி போலி தட்டலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. நான் வந்து இன்றைக்கி போலி தட்டுறதுக்காக நம்ம வீட்டில் வந்து ஆயில் கவர்ஸ் இருக்கும் இல்லையா, அதை வந்து ஸ்கொயராக கட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன். இதுக்காக வந்து நீங்கள் பட்டர் ஷீட்லாம் வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது.
ஃபஸ்ட்டு வந்து கையில் நெய்யோ எண்ணெயோ தடவிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மேல் மாவு இருக்கு இல்லையா, அதில் இருந்து ஒரு சின்ன பால் சைஸ் எடுத்துக்கலாம். அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லேசாக தட்டிட்டு அதுக்குள்ளே பூரணம் வச்சு நல்லா நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணணும். நீங்கள் எந்த அளவுக்கு நல்லா க்ளோஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம வந்து போலி தட்டும்போது அது வெளியே வராமல் இருக்கும். பார்க்குறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நாம் வந்து உள்ளே வச்ச பூரணம் வந்து கொஞ்சம் கூட வெளியே வராமல் எந்த அளவுக்கு நம்ம வந்து மெலிசாக வந்து போலி தட்டியிருக்கோம். இதை வந்து சூடான தோசைக்கல்லில் போட்டு கொஞ்சமாக நெய் விட்டு ரெண்டு பக்கமும் நீங்கள் வெந்ததுக்கப்புறம் எடுத்திங்கன்னா நம்மளோட சூப்பரான டேஸ்டான போலி ரெடி. இதே மெஷர்மெண்ட்டில் இதே மெத்தடில் நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே பர்ஃபெக்ஷனோட கண்டிப்பாக உங்களாலேயும் பண்ண முடியும். நீங்கள் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Keep supporting me. Thank you so much.